நம்ம வந்து எட்டி மரத்தை வந்து அதனுடைய ஒரு கிளையை மட்டும் காப்பு கட்டி எடுக்க போகிறோம். எட்டி மரத்துக்கு வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு பூஜை ஒன்று போட்டு அந்த மரத்துக்கு ஒரு மரியாதை செலுத்தி நம்ம வந்து அதுக்கப்புறமா தான் வந்து இந்த மரத்தினுடைய கிளையை வந்து நமக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு மட்டும் வெட்டி எடுக்கணும். எட்டி மரத்தினுடைய இந்த குச்சியானது ஒரு சில மாந்திரிக வேலைகளுக்கு பயன்படும். இது வந்து ஒரு வகையான ஸ்தம்பன மூலிகை. ஸ்தம்பன மூலிகைனா எல்லா வகையான ஸ்தம்பனத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். சில கெட்ட காரியங்களை, இந்த கெடுதல்கள் நடக்க விடாமல் நிறுத்த முடியும். பேய் பிசாசு ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த எட்டி மையோ அல்லது எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய வெட்டி எடுக்கப்பட்ட குச்சிகளையோ பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. இதுதான் வந்து எட்டி மரம். நல்லா பாருங்கள், எட்டி மரத்தினுடைய இலைகள் இதுதான். கொஞ்சம் தூரம் தேடி வந்து தான் அதை பார்த்துருக்கோம். அந்த எட்டி மரத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜை ஒன்று போடுவோம். இருந்தாலும் இதுக்கு வந்து சூடம் பொருதி ஊதுபத்தி காட்டணும். மூலி மகாமூலி சர்வமூலி உன்னுயிர் உன்னுடலில் நெப்பை சுவாக. இந்த மூலிகைக்கு தூபம் காட்டி இந்த மூலிகைகளுடைய இந்த எட்டி மரத்திற்கு அதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று நம்ம ஒரு பலியாக கொடுக்கணும். இந்த மரத்துக்கு ஒரு மரியாதை நம்ம செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மரத்தினுடைய வடக்கு திசையில் வடக்கு திசையாக செல்லக்கூடிய கிளைகளையோ வேர்களையோ எடுக்கும் பொழுது தான் மாந்திரிகத்துக்கு அது வந்து பயன்படும். அதனால் இந்த மரத்தினுடைய வடக்கு திசையாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து நம்ம ஒரு கிளையை வந்து வெட்டி எடுத்துக்குவோம். பகுதி வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி நம்ம வந்து நம்ம வெட்டக்கூடிய கிளைகளை ஒரு காப்பு கட்டி அதுக்கு பிறகு தான் அந்த பகுதியை நம்ம வந்து வெட்டி எடுக்கணும். அப்படி எடுக்கும் பொழுது தான் அதில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியானது அந்த குச்சியிலேயே இருக்கும். இப்போ அந்த வந்து இந்த வாழை எடுக்க போகிறோம் நம்ம. இந்த திசையை இதில் உள்ள இந்த கிளைக்கு மட்டும் நம்ம காப்பு கட்டுறோம். ஓம் மூலி மகாமூலி சர்வ மூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா. இப்படி அதனுடைய உயிராகப்பட்டது அந்த மரத்தின் கிளையில் இருக்கணும். நம்முடைய மாந்திரிகத்துக்கு அது உதவியாக இருக்கணும்னு சொல்லி மூணு முடிச்சு போடணும். போட்டு இந்த குச்சியை ஒரு பகுதியை மட்டும் நம்ம ஒரு மாந்திரிக வேலைக்காக இதை மட்டும் இதோட கட் பண்ணி நம்ம இப்போ எடுத்துக்கிட போகிறோம். ஓம் நமச்சிவாய். குச்சியை நம்ம முறைப்படி காப்பு கட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த நேரத்தில் சுக்கிர ஓரையில் இப்போ நம்ம அதை எடுத்துருக்குறோம். இதை வந்து மாந்திரிகத்துக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? இது வந்து இது மட்டும் இல்லாமல் இந்த எட்டி விதைகள் கொஞ்சம் சேகரிச்சிருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய அந்த எட்டி மைய எட்டியினுடைய ஓடுகள் இருக்கும். பழத்தினுடைய ஓடுகள் வந்து நிறையா இருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சோண்டு அதுலேருந்து புறக்கி எடுத்திருக்கோம். இன்னமும் எடுக்கணும். இதுதான் வந்து அந்த எட்டியினுடைய விதைகள். இந்த விதைகளை வந்து நம்ம அதில் சில முறைப்படி இதை வந்து மையாக மாற்றி அரைத்து புடம் போட்டு இந்த விதைகளை புடம் போட்டு எடுத்து அதில் சில விஷயங்களை விட்டு மையாக அரைத்து அதை திலகமாக வச்சுட்டு வந்தோம்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம அதில் சாதிக்க முடியும். அதனால் இந்த எட்டி விதைகளும் இந்த இடத்துல நிறையா இருக்குது. இதை நம்ம சேகரித்து எடுத்துகிட்டு போக போகிறோம்.